dharmapuram ஆதீனத்தில் புகழ்பெற்ற pattina pravesam விழாவின் ஒரு பகுதியாக தங்கப்பாத குருடுடன் வெள்ளி நாற்காலி பல்லக்கில் தருமபுர ஆதீன மடாதிபதி வடக்கு குருமூர்த்த ஆலயங்களுக்கு எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்து தருமபுரத்தில் பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த தருமபுரம் ஆதீன மடம் அமைந்துள்ளது. மடத்தில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ ஞானாம்பிகை உடனுரை ஸ்ரீ ஞானபுரீஸ்வரர் சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் பத்து நாட்கள் நடைபெறும் வைகாசி பெருவிழாவை முன்னிட்டு கடந்த இருபதாம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. நாளை pattina pravesam நிகழ்ச்சி நடைபெற உள்ள நிலையில் மடத்தில் சித்தியடைந்த முந்தைய ஆதீனங்கள் பதினைந்து பேரின் குருமூர்த்தங்கள் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. காவிரி கரையில் ஆதீனத்துக்கு வடக்கு புறத்தில் எழுந்துள்ள இடத்திற்கு வடக்கு குருமூர்த்தம் என்று பெயர். தொடர்ந்து இங்கு பூஜை செய்ய பாரம்பரியமான முறைப்படி கட்டளை தம்பிரான்கள் புடைசூட தங்கப்பாத குரடுடன் வெள்ளி நாற்காலி பல்லக்கில் dharmapuram adheenam இருபத்தி ஏழாவது மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் குருமூர்த்தத்திற்கு எழுந்துருளினார்கள். இதற்காக மடத்திலிருந்து ஒட்டகம், யானை, குதிரை முன்னே செல்ல மங்கள வாத்தியங்களுடன் ஊர்வலமாக வெள்ளி நாற்காலி பல்லக்கில் குருமூர்த்தங்களுக்கு ஆதீன மடாதிபதி எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையடுத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். ஒவ்வொரு மூத்த ஆலயங்களிலும் அந்தந்த மடாதிபதிகளின் வாழ்க்கை வரலாறு விளக்கி கூறப்பட்டது.